வாழ்வில் வள்ளுவம் என்ற நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்னை தமிழை வணங்கி, ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். ஐயன் வள்ளுவர் நமக்கு 1330 குறள்களை அள்ளி வழங்கியுள்ளார். 133 அதிகாரங்களாக 10 10 குறள்களாக பிரித்து நமக்கு வழங்கியுள்ளார். ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 விதமாக 10 குறள்களை எளிமையான நடையில் நமக்கு அருளியுள்ளார். அந்த வகையில் இன்று நாம் காணவிருப்பது அதிகாரம் 39 இறைமாட்சியிலிருந்து குறள் 381. படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. அரண் என்றால் பாதுகாப்பு. ஒரு நாடு என்பது பாதுகாப்பானதாக இருந்தால் மட்டுமே அதில் மக்கள் மனநிறைவோடு வாழ்வார்கள். அந்த பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் அரசராவார். அப்படி மக்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் பாதுகாப்பான வாழ்வை வாழக்கூடிய நாட்டை ஆளுகின்ற மன்னனே சிறந்தவனாக விளங்குகிறான். அது மட்டுமல்லாமல் அந்த மன்னன் அண்டை நாட்டு மன்னர்களோடு பகைமை பாராட்டாது நட்புறவு கொண்டால், அண்டை நாட்டு மன்னர்களின் நட்பை பெற்றால் அந்த நாடு வளம் பெறும். அதற்கு மேலும் அழகு சேர்க்கும் விதமாக அமைச்சர்களின் குழு அமைந்தால் அவர்களின் அறிவுரையினால் அந்த நாடு வளம் பெறும். இதையெல்லாம் அடுத்ததாக உணவு பஞ்சமின்றி விளைச்சல் அதிகமாக இருந்தால், அந்த நாடு வளம் பெற்று கொண்டிருந்தால் அதில் மக்கள் மன மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். இதையெல்லாம் பெற்று மன்னனை மனதார ஏற்று மகிழ்ச்சியாக வாழக்கூடிய மக்கள் அமைந்திருக்கின்ற நாடு, அதை ஆளும் அரசன் சிறப்பானவனாக திகழ்வான். இதற்கெல்லாம் மேலாக இதையெல்லாம் கட்டி காக்கும் வண்ணமாக சிறந்த வலிமையான படையை உடையவனாக அந்த அரசன் விளங்கினால் அதுவே அந்த நாட்டின் சிறப்பாகும். இப்படி படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் என்ற இந்த 6 விஷயங்களும் வலிமையாகவும் சிறப்பானதாகவும் அமையப்பெற்ற அரசனானவன் அரசர்களுளெல்லாம் ஆண் சிங்கம் போன்றவன் ஆவான் என்று கூறுகிறார்.
அதாவது படையை திரட்டி நல்ல வலிமையாக தன்னுடைய நாட்டிற்கு பாதுகாப்பை அளிக்கக்கூடியவனாக அரசன் இருக்க வேண்டும். மக்களின் மனதை புரிந்து கொண்டு மனநிறைவோடு வாழுகின்றவராக இருக்க வேண்டும். நாடு வளமையோடும் செழிப்போடும் பஞ்சமின்றி இருக்க வேண்டும். அமைச்சர்களின் நல்ல ஆலோசனையோடு சிறந்து விளங்க வேண்டும். அண்டை நாட்டு மன்னர்களின் நட்போடு வாழ வேண்டும். இவையெல்லாம் சேர்ந்து பாதுகாப்பானதொரு நாடாக இருக்க வேண்டும். இப்படி இந்த ஆறு விஷயங்களிலும் சிறந்து விளங்கும்படி ஒரு நாட்டை ஆளுகின்ற அரசனே அரசர்களிலெல்லாம் ஆண் சிங்கம் போன்றவன் என்கிறார் வள்ளுவர். அதனைத்தான் படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு என்ற இந்த குறளில் எடுத்துரைக்கிறார். ஐயன் வள்ளுவர் அளித்த 1330 குறட்பாக்களில் இன்று ஒரே ஒரு குறளை கேட்டிருக்கின்றோம். இதுபோல் அவர் வழங்கிய மற்ற குறள்களையும் நாளும் கேட்டு தெரிந்து கொள்வோம். வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுபவர் சிவகாமி சண்முகசுந்தரம், சென்னை.